பெருநாள் தொழுகையை வந்து இப்போ சுன்னத்துன்னு ஆக்கிட்டாங்க. சரியா? எதுக்கு ஆக்குனாங்கன்னு கேட்டால், அந்த பெருநாளை தள்ளி வச்சாங்கல்ல, அதில் மக்கள் கோபம் வந்தோடனே அதை கோபத்தை அமைதிப்படுத்துவதற்காக சுன்னத்தானே அவர் ஒன்றும் அப்படிங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. சுன்னத்துன்னு ஆக்குவதற்கு எந்த ஒரு ஆய்வும் நடத்தப்படவும் இல்லை, அதுக்கு எந்த ஒரு ஆராய்ச்சி கூட்டமும் நடத்தப்படவும் இல்லை, அதுக்கு ஒரு கூட்டு மசோராவும் பண்ணதும் கிடையாது. எப்படி நீ பிற பார்த்த பிறகு சனிக்கிழமை தள்ளி வச்சேன்னு கேட்குறாங்கல்ல, அது சுன்னத்தானே, சுன்னத்து மட்டும் பண்ண என்ன அது பெரிய முக்கியத்துவமாக பரலாது என்று சொல்லி செய்த தவறை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, அதை வந்து சுன்னத்துன்னு சொல்லிவிட்டாங்க. அது சுன்னத்து இல்லைங்கிறதுக்கு அவ்வளோ ஆதாரங்களாம் சொல்லிவிட்டோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அது சுன்னத்தா ஃபர்லாங்கிறத விவாதம் பண்ணணும். சுன்னத்து என்று ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அனைவரும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது அனைவரும் சொன்னால் அர்த்தம். டிஎன்டிஜே உள்ள எல்லாரும் சொன்னார்கள் அதுக்கு அர்த்தம். ஏன் அவங்க கண்டிக்கலை? பல தடவை சொல்லப்பட திருப்பி திருப்பி பேசப்படுகிறது என்று சொன்னால் எல்லா அறிஞர் குழுவும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, பெருநாள் தொழுகை சுன்னத்து என்று ஆக்கிவிட்டார்கள். ஒருத்தர் தான் சொன்னா நீங்கள் தப்பிச்சு போக முடியாது. ஏன்? ஒரு தடவை சொன்னால் தப்பிக்கலாம், ஒவ்வொரு மேடையும் இது பேசப்படுது. அப்போ தப்பாக இருந்தால் கண்டிச்சிருக்கணும், திருத்திருக்கணும். அப்போ அனைவரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வந்து பெருநாள் தொழுகை சுன்னத்து என்று சொல்லி பெரிய தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. வழங்குதா? தோல்வி தான், இது வெற்றி கிடையாது. அப்போ அவ்வளோ பெரிய தோல்வி தழுவிட்டாங்களா? இப்போ என்ன பதில்னு கேட்டால், உங்கள் 30 வருஷ வரலாற்றில் கேட்குறாரு யார், ராமத்துல்லா, 30 வருஷ வரலாற்றில் பெருநாள் தொழுகை கடமைன்ட்டு ஒரு தடவை சொன்னது உண்டா? அதை இப்போ தான் நம்ம சொல்கிறோமா? அதான் பெருநாள் தொழுகை கடமைங்கிறதையே இவர் சொல்லிட்டாருங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இப்படி நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பொது மேடையில் மக்களை வச்சுக்கிட்டு பொய் சொல்வது கூச்சப்பட மாட்டார்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த ஒரு தன்மையில் வைத்து தைரியமாக என்ன செய்கிறாரு, ஹதீஸில் காட்ட முடியுமான்னு கேட்கணும். காட்டிட்டோம், அதை சொல்லியாச்சு விளக்கமாக. குரானில் காட்ட முடியுமான்னு கேட்கணும். அதை கேட்காம நீ வந்து இன்னைக்கு வந்து வரலங்கிறீங்கள, இதை நேற்று சொன்னியா, போன வருஷம் சொன்னியா, 30 வருஷத்தில் ஒரு தடவை சொல்லியிருக்கியான்னு கேட்குறாரு. அப்போனா என்ன விளங்குதுன்னு கேட்டால், ஜமாத்தில் வந்து இவர்கள் ஒரு அறிந்து பயணிக்கவில்லை, கொள்கையை தெரிந்து பயணிக்கவில்லை, ஜமாத் சார்பாக என்னென்ன சொல்லி இருக்கிறோம் என்பதையும் கவனிக்கவில்லை, அவர்கள் பொறுப்பில் இருக்கும் பொழுது பேசின பேச்சுக்களையும் கவனிக்கவில்லை. ஏன்னா அதான் விஷயம். இப்போ உதாரணம் சொல்வதாக இருந்தால், இப்போ பெருநாள் தொழுகையின் நோன்புன்னு ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். எப்போ போட்டோம்? நேத்தா. இவர் சொன்ன 30 வருஷ காலத்துக்குள்ளே தான் அதெல்லாம் வருது, விளங்குதா? அப்போ நோன்புங்கிற தலைப்பில் ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அதில் பெருநாள் தொழுகையின் அவசியம் என்கிற தலைப்பில் உள் தலைப்பில் செய்தி எழுதியிருக்கிறோம். அதை நான் படிக்கிறேன் கேளுங்களேன். இதுவரைக்கும் சொன்னது உண்டான்னு கேட்குறாருல, அதுக்கு சொல்கிறேன். அந்த நோன்புங்கிற புஸ்தகம் OnlinePJ .நெட்லையும் இருக்குது, கள்ளத்தனமாக நடத்துகிற பேரை மாற்றி கொண்டு அதுக்குள்ளேயும் இருக்கிறது. இது நான் எழுதின புஸ்தகம் அதுக்குள்ளே இருக்கிறது, நான் தான் சொல்லியிருக்கிறேன், நான் தான் சொல்லியிருக்கிறேன் என்பதற்கு அவங்களுடைய தளங்களும் சாட்சி. சரியா? புஸ்தகம் விற்பனையில் இருக்கிறது, வாங்கி பார்த்துக்கிறங்க. புஸ்தகம் வாங்க முடியாட்டி OnlinePJ .நெட்டில் போய் நோம்புங்கிற புக்கை அடித்து பாருங்கள். உள்ள என்ன செய்யுது, அந்த ஆர்டிக்கல் இருக்கிறது. அதில் என்ன இருக்குது? பருவம் அடைந்த ஆண் பெண் அனைவரும் பெருநாள் தொழுகை தொழுவது அவசியமாகும். அவசியம்னா என்ன?
நம்ம ஃபர்லுன்னு யூஸ் பண்ண மாட்டோம் எப்போவுமே. லொஹர் தொழுகையும் அவசியம் தான் சொல்லுவோம். இந்த ஃபர்லு சுன்னத்து இந்த ஆலிம்சா வார்த்தையெல்லாம் பெரும்பாலும் தவிர்த்துருவோம். அவசியமாகும். ஜும்மா தொழுகை கடமை என்பதை நாம் அறிவோம். நல்லா கவனிங்க, ஜும்மா தொழுகை கடமை என்பதை நாம் அறிவோம். ஜும்மா தினத்தில் பெருநாள் வந்தால் ஜும்மாவிற்கு பதிலாக பெருநாள் தொழுகையே போதுமானது என்று மார்க்கம் கூறுகிறது என்றால் பெருநாள் தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அறியலாம். ஜும்மாவுக்கு மேலே பெருசு சொல்லியிருக்கிறோம், பெருநாள் அவசியம்னு சொல்லியிருக்கிறோம். ஜும்மாவை விட பெருநாள் அவசியம். ஜும்மாவும் பெருநாளும் வந்தால் நான் ஜும்மாவை தொழுவேன், பெருநாள் தொழுவ மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஜும்மா வேண்டாம் விட்டுரு, பெருநாள் தொழுதாகணும். ஜும்மா வெள்ளிக்கிழமை பெருநாள் வந்து விட்டார், அவர் வந்து நான் ஜும்மா தொழுவ போறேன்னு பெருநாளைக்கு வராமல் இருக்கலாம்னா கூடாது. ரெண்டு மறந்து விட்டால் ரெண்டு கடமை, நீ அதை வேண்டாலும் விட்டு இதை விடாத. இது நோன்பு புஸ்தகம் எழுதியிருக்கிறது. இது பின்னர் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது, அது வருது, அதையும் சேர்த்து வாச்சிடுறேன். ஜமாத்து தொழுகை, ஜும்மா தொழுகை போன்ற கூட்டு தொழுகைகளில் பெண்கள் பங்கு கொள்ளாமல் தமது வீடுகளிலேயே தனியாக தொழுது கொள்ளலாம் என்று இஸ்லாம் பெண்களுக்கு சலுகை வழங்கியுள்ளது. அப்படி சலுகை வழங்கிய இஸ்லாம் பெருநாள் தொழுகையில் மட்டும் பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகிறது. தகுந்த ஆடை இல்லாவிட்டால் இரவல் ஆடை வாங்கியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறது. மற்ற தொழுகையை விட அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதில் இருந்து இத்தொழுகையின் அவசியத்தை உணர்ந்து கொள்ளலாம். இது என்ன, இதுக்கு மேலே கடமை எப்படி சொல்றது? இதானே எல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தது, இதானே ஜமாத் நிலைப்பாடு. அப்போ நீங்கள் ஒரு தப்பான முடிவை செஞ்சு அந்த முடிவை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி மக்களை வழிகெடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது 30 வருஷ காலத்தில் சொன்னீங்க கேட்குறீங்க. இது ஒரு கேள்வி, ஒரு கேட்கலாமா? 30 வருஷம் சொல்லாமல் இருக்கட்டுமா? அப்போ நான் சொன்னதான் மார்க்கத்து அளவுகளா? 30 வருஷம் நான் சொல்லலைன்னு வச்சுக்கிருவோம். இப்போ நான் குரான் எல்லாம் சொல்கிறேன், என்ன செய்யணும்? இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லி அப்படி தான் சொல்லணுமே தவிர 30 வருஷம் நீ சொன்னியா என்று கேட்குற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. இது போக இது பாருங்க, நீங்கள் அதை கேட்டாலும் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து வீடு 3 சந்தர்ப்பத்தில் நான் பேசியிருக்கிறேன். இதை பற்றி நினைஞ்சிருக்கிறேன், 3 சந்தர்ப்பத்தில் பேசியிருக்கிறேன். எப்படி? அறந்தாங்கியில் வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி, அந்த கேள்வி கேட்குறாங்க பெருநாள் தொழுகை பற்றி. அப்போவும் நான் அது கடமைங்கிறத, கட்டாய கடமைங்கிறத சொல்லியிருக்கிறேன். அப்புறம் அரஃபா நாளும் ஹஜ்ஜி பெருநாளுங்கிற தலைப்பில் ஹஜ்ஜி பெருநாளைக்கு முத நாள், எப்போ 10 வருடத்துக்கு முன்னாடி ஹஜ்ஜி பெருநாளைக்கு முத நாள் அந்த சட்டத்தை விளக்குறேன். அப்பவும் என்ன செய்கிறேன், அதுலேயும் ஹஜ்ஜி பெருநாளுடைய தொழுகை பெருநாள் தொழுகை அவசியங்கிறத ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பெருநாள் இன்னும் 2010 இன்னொரு ஊர்லேயும் சொல்லியிருக்கிறேன். 3 ஊரில் காணாத வீடியோவில் அந்த 3 வீடியோவையும் நான் இப்போ போட்டு பாருங்கள். கேட்டதுக்கு ஆதாரம் கேட்கறதுனால இதில் உங்களுக்கு சரியாக வந்து டிஸ்பிளே பண்ண முடியாட்டாலும் இதை மொத்தமாக இணைத்து தனி ஆர்டிக்கலாகவும் நைட்டு போட்டுருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த 4 வீடியோ இணைத்து இப்போ ரஹமத்துல்லா பேசுனது முத வரும், அதை கேளுங்க. அதுக்கடுத்து நான் பேசுனது கடமைன்னு பேசுனது வரும். அதுக்கடுத்து மறுபடியும் கடமைன்னு பேசுன வேற ஒரு ஊரில் பேசுனது வரும். அதுக்கடுத்து கடமைன்னு பேசுன இன்னொரு வீடியோ வரும். அதுக்கப்புறம் இந்த மதுகபை சார்ந்து சில விஷயங்கள்ல நிப்பார்ல ஜாகிர் நாயக்கு, அவர் கூட கட்டாய கடமைன்னு சொல்லியிருக்காரு. அது கூட இவங்களுக்கு விளங்கல. இதுக்கு அது பரவாயில்லைன்னு தெரியுது. இப்போ தௌஹீதுன்னு போறதை விட எது பரவாயில்லை அவர் விளங்கி சொல்றாரு. அது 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 ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதையும் இணைச்சிருக்கிறேன். உரையில ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க.
நான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறேன், பெருநாள் தொழுகை ஃபர்ல் என்று உங்க 30 ஆண்டு கால வரலாறுல எடுத்து காட்டுங்க ஆதாரத்தை.
தொழுகை திடலுக்கு வரணும்ன்றாங்க. அதனால பெருநாள் தொழுகை ஆண்களுக்கும் கடமை, பெண்களுக்கும் கடமை. பெருநாள் தொழுகை முடியாத கண்டிஷன்ல இருக்கக்கூடிய அந்த நிலையிலையும் பெண்கள் தொழுகிற இடத்துக்கு வரணும். தொழுக கூடாத தவிர தொழுகிற இடத்துக்கு வரணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம சமுதாயத்தில் அந்த உரிமையை கொடுக்க மாட்டாங்க.
சேர்ந்து வந்தால் விரும்பினால் என்ன செய்யலாம் அவங்க. ஆனா விரும்பினால்ங்கிறது ஜும்மாவுக்கு தான், பெருநாள் கம்பல்சரி. பெருநாள் தொழுகை கண்டிப்பா வந்தாகணும். பெருநாள் தொழுத பிறகு அன்னைக்கு விரும்பினார்களே ஆனால் ஜும்மாவுல கலந்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா அவங்க ஜும்மாவுக்கு வராமே படுத்தவங்கன்னா கூட அது மார்க்கத்துல குற்றம் கிடையாது. இது ஒரு சலுகை.
பெருநாள் தொழுகையில ஆண்கள் மாதிரி பெண்களும் வந்து ஆக வேண்டும் என்று கட்டளை போடுறாங்க. மற்ற ஜமாத்து தொழுகைக்கெல்லாம் அனுமதி தான் கொடுத்தாங்க. 5 வேளை தொழுகைக்கு கூட ஜமாத் தொழுகைக்கு பெண்கள் வர விரும்பினார்களே ஆனால் மறுக்காதீங்க, ஆனா வீட்டுல உங்க தொழுவது சிறந்தது, ஆனா தடுக்க கூடாது, வந்தா உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் என்றெல்லாம் சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு என்ன உத்தரவு போடுறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஆக வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு ஆண்களை போலவே என்ன செய்யணும், பெண்கள் வந்தாகணும். கன்னி பெண்ணு, விதவை, முதியவங்க, சின்னவங்க, பெரியவங்க, எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் வந்து தீர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறாங்க. அது புகாரியில 974, 971, 324, 351, 980, 981, 1652 ஹதீசுகள்ல நீங்க பார்க்கலாம். அதனால பெண்களும் பெருநாள் தொழுகையில கண்டிப்பா பங்கெடுக்க வேண்டும். அது கட்டாய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர், கட்டளை, உத்தரவு. இதை வந்து 90% முஸ்லிம்கள் தமிழகத்தில் கடைபிடிப்பதில்லை. அரபு நாடுகள்ல, மலேசியாவுல, சிங்கப்பூர்ல, கேரளாவுல, மற்ற பகுதிகளில் எல்லாம் பெண்களும் பெருநாள் தொழுகையில பங்கெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அந்த அநியாயம். 90% முஸ்லிம்கள் வந்து பெண்களுக்கு பெருநாள் தொழுகைக்கு எந்த ஒரு ஏற்பாடும் செய்வது இல்லை, அதை வந்து தவிர்த்துறாங்க. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, பெருநாள் தொழுகைக்கு அதாவது மாதவிடாய்க்காரங்களும் வரணுமா? மாதவிடாய்க்காரங்க வந்து
As far as the prayer for Eid is concerned, our beloved Prophet Muhammad said, it's mentioned in Sahih Muslim, volume number 2, in the book of fasting, hadith number 2534. Abu Huraira, may Allah be pleased with him, he said that the Prophet Muhammad sallallahu alaihi wasallam, he said that fasting is prohibited on 2 days, on Eid al-Fitr and Eid al-Adha, that means the 2 days of Eidain, Eid al-Fitr, the breaking of the fast, and Eid day of Adha, that is the Eid day of sacrifice. These 2 days is prohibited. So no one can fast on these 2 days. As far as the ruling is concerned about the Salah for Eid al-Fitr, there are difference of opinion amongst the scholars and the different schools of thought. According to Imam Shafi and Imam Malik, the Shafis and the Malikis, they say that the Eid Salah is a sunnat muakkada. It is a very important sunnah known as mustahab. Based on the hadith that the Bedouin who comes and says that Allah subhanahu wa ta'ala has not made us compulsory any salah other than the 5 prescribed salah, which is mentioned in Mughni, volume number 2, page number 223. So based on this hadith that no other salah is compulsory besides the 5 times prescribed salah, they say that this salah of Eid al-Fitr and Eid al-Adha, it is sunnat muakkada. According to the Hanbali school of thought, the Hanbalis, they say it is farz kifaya. That means the farz, as long as some people from the community do it, it's enough. It's not farz on every individual, farz kifaya. And the third ruling, that is according to Imam Abu Hanifa, may Allah have mercy on him, he said that it is fard, it is wajib. And this view is also of Shaykh Ibn Taymiyyah, that praying Eid al-Fitr Salah and Eid al-Adha Salah, it is fard. And the ruling is based on the verse of the Quran of Surah Kawthar, chapter number 108, verse number 2, which says, Inna atainaka al-Kawthar, fasalli li rabbika wanhar. Fasalli li rabbika wanhar means, and turn to the Lord in prayer and sacrifice. So it indicates that you have to offer the Eid Salah of Eid al-Adha and then sacrifice. So based on this verse, they say it is compulsory to offer the Eid Salah. And there are various other Sahih Hadith in which Prophet Muhammad has commanded the Muslims that they should offer Salah, not only to the general Muslims, even to the women who are menstruating. He said, go for Eid Salah, even if you don't have to offer Salah. He said, the veil woman, even the virgin, whether they are young or matured, they should go for Eid Salah. And the menstruating women, even if they can't offer, they should at least go to the Musalla. It's mentioned in Sahih Bukhari, volume number 1, in the book of Salah, Hadith number 351, as well as Hadith number 324, and various other hadiths. The Prophet even said that the children should go. And based on this hadith, Imam Abu Hanifa, may Allah have mercy on him, and Shaykh Ibn Taymiyyah, may Allah have mercy on him too, they said that offering Eid Salah is fard. There is one more hadith in Sunan Abu Dawud, volume number 1, in the book of Salah, hadith number 1068, where the beloved Prophet Muhammad said, that we have two Eid together. That is Eid al-Fitr and the Jummah Salah. Even Jummah is supposed to be a weekly Eid. So he says that after offering the Eid al-Fitr Salah, he says that those who do not want to offer Jummah Salah may not do it if they don't want to. But we will offer Jummah Salah. Indicating that because you offered Eid al-Fitr, Jummah Salah, which is more important than the five prescribed Salah. Here, Prophet said, if you offer Eid al-Fitr in congregation, Jummah Salah may not be offered that day. But naturally, they have to offer the normal Duhar Salah. So this surely indicates that Eid al-Fitr is a Fard Salah. And I agree with the view of Imam Abu Hanifa, may Allah have mercy on him, as well as Shaykh Ibn Taymiyyah, may Allah have mercy on him too. Ameen, inshallah.
இப்போ எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னு கேட்டால், சில இமாம்கள் சுன்னத்து ஃபர்லு கிஃபாயான்னு சொல்லியிருந்தாலும் அபு ஹனீஃபாவும் இப்னு தைமியாவும் சொல்லக்கூடிய கடமை என்கிற கருத்து தான் சரி. அதுக்கு என்னென்ன ஆதாரம்? நான் சொன்ன அதே தான் சொல்கிறேன். ஜும்மா தொழுகையை வந்து பெருநாள் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஜும்மா கூட விட்டு பெருநாள் தொழுதுக்குறங்கன்ற ஹதீஸு, பெண்கள் வரணுங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கூடுதல் ஒரு ஆதாரத்தையும் அவர் சேர்த்து சொல்கிறாரு. சல்லிலி ரப்பிக்க ஒன்ஹர், அது பெருநாளை தான் குறிக்குது. அறுக்கிறதுங்கிறது அறுத்து பலியிடுதல். அவன் அறுத்து பலியிடுதல் வசதி உள்ளவன் செய்வான். சல்லி தொழுவுங்கிறான்ல, பெருநாள் அன்னைக்கு தொழுவுறதையும் குர்பானியும் அல்ல கடமையாக்குறான்னு சொன்னால் அது கூட நான் சொல்லலை, அவர் சொன்னல கூடுதலாக சொல்கிறாரு. அப்போ அது கடமையான தொழுகை தான் அது. ஏன்னா அறுத்து பலியிடுதல் சக்திக்கு உள்ளதாக போயிடும். தொழுவுறது சக்திக்கு உட்பட்டது இல்லை. தொழுன்னா எல்லாரும் தொழுவணும், அறுத்து பலியிடனா ஏண்டவன் பலியிடணும். அப்போ அந்த வசனத்திலிருந்தும் தெரிகிறது என்று என்ன செய்கிறாரு? நான் 2 ஆதாரம் வச்சு அவர் 3 ஆதாரம் வச்சிருக்காரு. அப்போ அடிப்படை என்னன்னு கேட்டால், இந்த குர்ஆன் ஹதீஸ் என்கிற பாதையில் பயணித்த நம்ம சகோதரர்கள் வழிகேட்டின்பால் இழுத்து செல்லப்படுகிறார்கள். மார்க்கத்தின் பெயரால் துணிந்து பொய்களை சொல்வது, தப்பான ஃபத்வாவை கொடுப்பது, அதை நியாயப்படுத்துவதற்கு இன்னொரு பொய்யை சொல்வது, ஹதீஸ் இல்லாதே ஹதீஸ் என்று சொல்வது. அப்போ இந்த மாதிரியான வழிகேட்டில் போனால் இது எங்கே போய் முடியும்? அப்போ நமக்கு என்ன இருக்குது? வேலை இருக்கிறது. குர்ஆன் சுன்னாவிலிருந்து தடுமாற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு இயக்கத்தில் பயணிக்கிறோம் என்ற காரணத்தினால் அந்த இயக்கத்தில் உள்ள ஒருவரோ எல்லாருமே சேர்ந்தோ சொல்லக்கூடிய மார்க்க முரணை சகித்துக் கொள்வதா? அதை எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்லையா? அதை கண்டித்து தவற ஒத்துக்கொள்ள வைக்கிறதா இல்லையா? இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் பரவுனா என்னவாக? அடுத்தடுத்த ஆண்டுகளில் பெருநாள் தொழுகை வரமாட்டாங்க. ஏன்? சுன்னத்தானே, சுன்னத்தை நம்ம எல்லாரும் தொழுகிட்டா இருக்கிறோம். 5 வேளை தொழுது ஓடிக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. சுன்னத்தான தொழுகைகள்லாம் விரும்பினா தான் தொழுவாங்க. காலப்போக்கில் பழக்கத்தில் அந்த தொழுகை நம்ம நடைபெறிட்டாலும் போக போக பெருநாள் தொழுகைக்கு ஆளுக்கு வரமாட்டாங்க. அல்லாட்ட பாவி ரெண்டாவது விஷயம். டோட்டலாக பெருநாள் தொழுகைங்கிறத 10 பேர் 20 பேர் தொழக்கூடியது ஆயிரும். இப்படி நாங்கள் இப்படியான ஒரு சுன்னத்தான பொம்பளைலாம் வர சொல்லி ஆட்டம் போடுறீங்க. இப்போ இனிமேல் அறிவிப்புலாம் செய்யாதீங்க. பெருநாள் தொழுகை நான் சுன்னத்து தானே, அதுக்கு மட்டும் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இனிமேல் அப்படி தீர்ப்பு கொடுத்துரு. இனிமேல் பெருநாள் தொழுகை என்பதை அது சுன்னத்து, விரும்பினா தொழுதுகிட்டு போங்க, விரும்பாட்டி விட்டுட்டு போங்கன்னு புது பத்தவா கொடுங்க. ஆக வந்து ரொம்ப நமக்கு வேலை இருக்கிறது. மார்க்கத்தின் பெயரால் 1 2 கிடையாது, பேசுறது எல்லாம் பொய்யா இருக்குது. 4 மாசத்துல எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 30 விஷயங்கள்ல மார்க்கத்துக்கு விரோதமாக பொய், ஹதீஸில் இட்டு கட்டுவது, இல்லாத விளக்கம் சொல்வது, ஹதீஸில் இல்லாத ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்வது, வகியை மறுக்கிறது, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, தாறுமாறாக போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து இதில் தான் ஹக்கு பாத்தில் நம்ம இடம் போடணும். இதில் அவங்கள எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மர்க்கஸ்ன்னு பார்க்காம என்ன சொல்கிறாங்க, என்ன போதனை செய்கிறாங்க, இதை கேட்டு நீங்கள் செஞ்சால் மர்ம விஷயம் இல்லை. இதன்படி நீங்கள் செயல்பட ஆரம்பித்து சுன்னத்து நினைத்து இதை விட்டு விட்டீர்களே ஆனால் ஆகிரத்தில் பதில் யார் சொல்வா? 2 பதில். சுன்ன ஃபர்லை விட்டது ஒரு ஃபர்லு, குருட்டு தக்லீது ஒரு குற்றம். எங்களுடைய முன்னோர்கள் சொன்னாங்க நரகத்தில் வெறும் வேகுவோமே, அது இது இது பேசாமல் காத்து கொண்டு மௌனமாக இருந்தீர்களே ஆனால் யௌமத்து கல்லபு உஜூஹும் பின்னார், முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும். யாழைத்தனா அத்தான அல்லாஹு அத்தான ரசூலா, அல்லாஹ் ரசூல் சொன்னதை கேட்காம போயிட்டோமே என்று சொல்வார்கள். இன்ன அத்தானா சாதத்தனாவ குபரானா, எங்கள் தலைவர்கள் பெரியார்கள் சொன்ன கேட்டோம், அலலுன சபீலா, வழிகட்டுட்டாங்களே. இதுதான் விஷயம். அதனால இந்த பெருநாள் தொழுகை சம்பந்தமாக அப்பட்டமாக அவர்கள் ஒரு தப்பை செய்து நியாயப்படுத்துவதற்கு அதை சுன்னத்து என்று சொல்லி அது வரைக்கும் பேசினதே இல்லை என்று சொல்லி இவ்வளோ ஹதீஸ். இன்னும் சொல்ல போனால் இந்த பெருநாள் தொழுகை கடமை என்பதற்கு நான் தனியாக ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறேன், இதே லைவ்ல சொல்லியிருக்கிறேன், புதுசாக வர அதை சேர்த்துக்கிறல. இதை 30 வருஷத்தில் சொல்கிறாரு, அதுவும் தான் சேரும். இருந்தாலும் பிந்தி நம்ம ஜமாத்தில் இல்லாத நேரத்தில் சொன்னதுனால அதை சேர்த்துக்கிறல, அதில் இன்னும் விவரமாக நான் சொல்லியிருக்கிறேன். அதனால வந்து பெருநாள் தொழுகை என்பது கட்டாய கடமை. இவர்கள் மார்க்கத்தின் பெயரால் துணிந்து பொய் சொல்லக்கூடிய, நரகத்தில் வந்து இடத்தை ரிசர்வ் பண்ணக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். விழிப்போடு இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.